காலையில் எழுந்ததும் காஃபி வைக்கிறதுக்காக போயிருந்தேன். காஃபி வச்சிட்ருக்கும்போது குரங்கு வந்திருக்கு. இந்த ஏரியாவில் அதிகமாக குரங்கு இருக்குது. ஏன்னா நான் இருக்கிறது வந்து மலையும் மலை சார்ந்த பகுதியும். முடிஞ்ச வரைக்குமே எல்லா உயிரினமுமே வரும். இனி மழை காலத்தில் அட்டை பூச்சியெல்லாம் வரும், கம்பளி பூச்சியெல்லாம் வரும். பார்த்து தான் சேஃபாக இருக்கணும். இப்போ தான் இவங்க வர ஆரம்பிச்சிருக்காங்க. காலையில் வந்து நேரமாக வந்துடுவாங்க, சாயந்தரம் நேரமாக கூட்டம் கூட்டமாக வருவாங்க. நிறைய காடு தானே இருக்குது. நாங்கள் இருக்க ஏரியா ஃபுல்லாகவுமே காடு தான். அதனால் குரங்கெல்லாம் நிறையாவே வரும். அவ்வளோதான், போயிட்டாங்க. பக்கத்து வீட்டில் வந்து தோட்டம் போட்டிருக்காங்க. அதனால் ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு வந்து பார்த்துட்டு எதுவும் இல்லைங்கிறங்காட்டிக்கு இலையை பிச்சு தின்னுட்டு போகிறாங்க. காலைல வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு நீ அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிக்க வேண்டியது தான். பாப்பா துணி அதிகமாக இருக்குது, கொஞ்சம் வீடு வந்து க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. அதனால் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான். Happy morning.